மார்கழித் திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராட போதுவீர் போதுமினோ நேரிழையீர் சீர்மல்கு மாய்ப்பாடி செல்வ சிறுமீர்கால் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏரார்ந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனி செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ படிந்தேலோரெம்பாவாய்.
விளக்கம்: அழகிய அணிகலன்களை அணிந்து மிகவும் சிறப்புமிக்க ஆயர்பாடி என்ற அழகிய இடத்தில் வசிக்கும் செல்வ சிறுமீர்களே, எழுந்திரியுங்கள். முழு நிலவொளி வீசக்கூடிய மார்கழி நன்னாளான இன்று நாம் அதிகாலையில் நீராட செல்வோமாக. மிகவும் கூர்மையான வேலினை கொண்டு நம்மை பாதுகாக்கும் நந்தகோபனும் அழகிய கண்களை உடைய யசோதா பிராட்டி ஆகியோரின் சிங்கம் போன்ற மகனும் கார்மேகம் போன்ற மேனி தாமரை போன்ற முகத்தில் சிவந்த கண்களை உடையவனும் சூரியன் போன்ற பிரகாசமான முகத்தினை பெற்றிருந்தாலும் இரவு நேரத்தில் குளிர்ச்சியை தரும் நிலவு போன்ற கருணை உள்ளம் கொண்ட முகத்தினை உடையவனுமாகிய அந்த நாராயணனுடைய அம்சம் பொருந்திய அழகிய கண்ணபிரான் நமக்கு அருள் தர காத்திருக்கின்றான். அவனை பாடி தொழும்போது இந்த உலகமே நம்மை வாழ்த்தும். இவ்வாறு உறங்கிக் கொண்டிருக்கும் பெண்களை ஆண்டாள் எழுப்புவதாக இந்த பாடல் அமைந்துள்ளது.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருவெம்பாவை. ஆதியும் அந்தமுமில்லா அருள்பெரும் ஜோதியை யாம்பாட கேட்டேயும் வாழ்த்தடங்கண் மாதே வளருதியோ? வன்செவியோ நின்செவிதான் மாதேவன் வார்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்தொலிபோய் வீதிவாய் கேட்டலும் விம்மி விம்மி மெய்மறந்து போதார் அமளியின்மேல் நின்றும் புரண்டும் இங்ஙன் ஏதேனும் ஆகக் கிடந்தால் என்னே என்னே ஈதே எம் தோழி பரிசேலோரெம்பாவாய்.
விளக்கம்: வாள் போன்ற நீண்ட கண்களை கொண்ட தோழியே, ஆதியும் அந்தமும் இல்லாத ஜோதி வடிவிலான சிவபெருமான் குறித்து நாங்கள் பாடிக்கொண்டிருக்கிறோமே, அது உங்களுக்கு கேட்கவில்லையா? இப்படியா தூங்குவது? அந்த மகாதேவனுடைய நெடிய சிலம்பு அணிந்த திருவடிகளை நாங்கள் புகழ்ந்து பாடுகிறோம். அந்த பாடலை கேட்டு தெருவில் சென்ற ஒரு பெண் விம்மி அழுது ஆனந்தத்தில் தரை புரண்டு மூர்ச்சையாகிவிட்டாள். ஆனால் நீங்கள் இன்னமும் தூங்கிக் கொண்டிருக்கிறீர்களே, உங்கள் காதுகளுக்கு கேட்கவில்லையா என பெண்கள் தூங்கிக் கொண்டிருக்கும் மற்ற பெண்களை எழுப்புவது போல இந்த பாடல் அமைந்திருக்கின்றது.